வணக்கம். நாளிதழ் செய்திகளோடு நாகரிகமாக சில வரிகள். வாட்ஸ்அப் செய்தியை உண்மை என நம்பும் கூட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து உண்மை வரலாறுகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் நூற்றுக்கு நூறு வினாடி வினா விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். இரண்டு நாள் பயணமாக டெல்லி சென்றார் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். சரிதான், உத்தரவாதங்கள் பெரும்பாலும் சமாதானத்திற்காகவே சொல்லப்படுகின்றன. அடுத்தது, மகாராஷ்டிரா தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதில் சந்தேகம். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. சிந்திப்பவை சில நாள் நீடிக்கும், நம்பிக்கைதான் வாழ்நாள் வரை நீடிக்கும். யூடியூப், ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் தளங்களுக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் நோட்டீஸ். அவதூறு வழக்குகளை நீக்காவிட்டால் வழக்கு. நல்ல வேளை இது பற்றிய செய்தியை நான் பேசவில்லை. நல்ல பாம்பு தொட்டவனை மட்டுமே தீண்டும், நல்லவன் சாபம் உங்கள் வம்சத்தையே தீண்டும். யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் எதிர்பாராத ஒன்று. இது குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்படும். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். சொற்களின் வலிமையை உணர்ந்தவர்கள் யாரிடமும் வார்த்தையை விடமாட்டார்கள். அதாவது, ஒருவனை வீழ்த்த வேண்டும் என்றால் அவன் நேரத்தோடு போட்டி போட வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.